வணக்கங்க. வாத்துக்கறி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுங்க. அதனால் கடைக்கு போயிங்க 300 ரூபாய்க்கு ஒரு வாத்து ஒன்று பிடிச்சி வெட்டி சுத்தம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தேங்க. அதை சமைச்சோம். அதை பற்றி தான் நீ வீடியோவில் பார்க்குறேங்க. அடுப்பு பற்ற வச்சுங்க, குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு கடலப்பருப்பு போட்டு தாளிச்சு விட்டுங்க. போடலதா போடு. அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை உள்ளே ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். நல்லா வேக வைக்கணும். அந்த பச்சை வாசலாம் போகணும். இஞ்சி பூண்டு நல்லா கொதிச்சிருச்சுங்க. வாத்துக்கறியை உள்ளே போட்டுக்கிறோம். மெதுவாக போடு, மெதுவாக போடு, கொட்டு கொட்டு கொட்டு. வாத்துக்கறிங்க கவர்லாம் வாங்கிட்டு வரக்கூடாது. இது மாதிரி பாத்திரத்தெல்லாம் வாங்கிட்டு வரணும். வெட்டி வச்சு அதை வந்து கழுவெல்லாம் கூடாதுங்க, அப்படியே போடணும். அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். கழுவிட்டு அதில் இருக்க சாரெல்லாம் போயிடும். மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம், உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். ஒரு சொம்பு தண்ணி உள்ளே ஊற்றிக்கிறோம். மூடி போட்டு 10 விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். மிளகாய், கருவேப்பிலை, மல்லி, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு இதெல்லாத்தைங்க வடச்சட்டியில் போட்டு வறுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டோம். இந்த பாத்திரத்தில் சின்ன வெங்காயம், தக்காளியை வணக்கி விட்டுங்க. கடைசியாக தேங்காய் சேர்த்துக்கிட்டோம். மிக்சியில் இருந்த மசாலா தூளோட வெங்காயம் தக்காளி சேர்த்துங்க ஒன்றா அரைச்சிக்கிறோம். 10 விசில் வந்துருச்சுங்க. திறந்து பார்க்கலாம். ரைட்டுங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிங்க. இப்போ குக்கர் மூடி போட போகிறோம். முன்ன விட்ட மாதிரியேங்க 10 விசில் மறுபடியும் விடணும். அப்போ தான் நல்லா வாத்துக்கறி வேகும். இல்லைன்னு பச்சை வாசம் அடிக்கும், அந்த ஒரு மொக்க வாசம் மாதிரி அடிக்குங்க. 10 விசில் விட்டதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இஞ்சி பூண்டுக்கு 10 விசிலுங்க. மசாலா போட்டு அதுக்கப்புறம் 10 விசில் விட்டாச்சு. ஆக மொத்தம் 20 விசில் விட்டுக்கிறோம். எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்து போச்சுங்க. வாசம் கமகமாக அடிக்குது. சாப்பிட்டு பார்த்துருவோம். சுடுது சுடுதுங்க. அருமையாக இருக்குங்க. நல்லா அருமையாக வந்து போச்சு. நாட்டுக்கோழி சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. சேர்ந்து பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான முறை தான். சளிக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் இதே மாதிரி வாத்துக்கறி எடுத்து செஞ்சு சமைச்சு பாருங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நன்றிங்க. அடுத்து சந்திக்கலாங்க.